வணக்கம், வாழ்க வளமுடன். ஆங்கிலத்தில் 3ஆம் தேதி பிறந்த உங்களோட ஸ்பெஷல் என்னென்னு பார்க்கலாமா? நீங்கள் 3 நிலையில் வாழ்கிறீங்க. வெளியிருந்து நல்ல விஷயங்களை உள்வாங்கிய நல்ல மனிதர், வெளியிருந்து கெட்ட விஷயங்களை உள்வாங்கிய கெட்ட மனிதர். இது எதுவுமே இல்லாத தனித்துவமான நீங்கள். உங்களுடைய ஸ்பெஷல் அப்படிங்கிறது என்னென்னா, முருகருடைய அனுகிரகம் பெற்றவர் நீங்கள், குரு பகவானுடைய அனுகிரகம் பெற்றவர் நீங்கள். அதாவது மஞ்சள் நிறம் என்பது உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை வழங்கும். நானும் நல்லா இருக்கணும், என்னை சார்ந்தவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய மிக உயர்ந்த குணம் தர்மவான் அப்படின்னு சொல்லலாம். பிறருக்கு ஒரு கஷ்டம்னா அந்த நிமிடமே போய் உதவி செய்யக்கூடிய ஒரு குணம். ஒரு ஹோட்டலுக்கே போனால் கூட 4 பேர் சாப்பிட்டீங்கன்னா உடனே நீங்கள் முதல்ல பணம் கொடுக்கணும்னு நினைப்பீங்க பார்த்தீங்களா? அதுதாங்க உங்களுடைய அற்புதமே. அடிப்படையில் நீங்கள் ஒரு அற்புதமானவர். உங்களை பொறுத்தளவு என்ன அப்படின்னா, எல்லாத்தையும் முழுமையாக நம்புறதுனால சில நேரத்தில் துரோகங்கள் ஏற்படும். கையில் இருக்கிற கடைசி 10 பைசா வரைக்கும் எடுத்து செலவு பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறதுனால அதிகப்படியான விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்கிறது ரொம்ப முக்கியம். உங்களை பொறுத்தளவு என்ன அப்படின்னா, தலைமை பண்புக்கு உண்டானவர் தாங்க. அதுவும் எப்படி தலைமை பண்பு? அன்பால் பிறரை வழிநடத்துறது. அதுக்காகத்தான் உங்களுடைய பிறப்பு. எப்பவும் யாரோ ஒருத்தருக்கு ஏதோ ஒரு நல்ல ஆலோசனைகளை சொல்லிக்கொண்டே தான் இருப்பீங்க. நல்ல விஷயத்தை நிறைய நபர்களுக்கு கொண்டு போய் சேர்த்துவீங்க. திருச்செந்தூர் முருகர் வழிபாடு செய்யுங்க, நல்ல மேன்மை அடைவீங்க. உங்களை சொல்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கிறதுனால நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் அனுப்புங்க. நான் உங்களுக்கு நல்ல ஆலோசனைகளை வழங்குகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.